விசுவாசம் காலைல ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. இங்கே ராத்திரி பன்னெண்டரை மணி ஆச்சா தூங்குறதுக்கு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணேன், காலைல இம்புட்டு சோறாக்குனேன், ரெண்டு தோசையை ஊற்றி துண்ணேன், பச்சை பயிர் குழம்பு வச்சுருந்தேன் போட்டு, பச்சை பயிர் போட்டு குழம்பு வச்சுருந்தேன் சாம்பார்.
ம். ம்.
தோசையும் சோத்தையும் தின்னோன்னே போய் ஆஃபீஸில் பேனு காற்ற போய் உட்காந்த பாருங்க, சாஞ்ச பாருங்க சோத்து ஓரத்தில்.
மறுபடியும் தூங்கிட்டீங்களா?
அடாடா ஆனந்தமான தூக்கம், அப்படியே சத்து நேரம் தூங்கிட்டேன்.
ஓனர் பார்த்தாரா?
ஓனர் பார்க்கல, நல்லவன் பார்த்துட்டான், நல்லவன் பார்த்துட்டான்.
ஆ. ம். ம். ம்.
சும்மா டங்கு டங்குன்னு கட்டிட்டு விக்கு விக்கு நடந்துதான் பாருங்க.
ம்.
அப்படியே நான் தியானத்தில் இருக்கிற மாதிரிக்கே கண்ணை மூடிட்டு அப்படியே தியானத்தில் இருக்கிற மாதிரிக்கே இருந்தேன். அப்படியே சடக்குன்னு முழிக்கல கண்ணை, அப்படியே மெதுவாக முழிச்சேன்.
ஆ.
அப்படியே தியானத்துலேருந்து முழிக்கிறது மாதிரிக்கே.
ம்.
ஓ உள்ள ஓனர் தியானத்தில் பாட்டு கேட்டுக்கிட்டு ஆஃபீஸில் தியானத்தில் இருந்தார்.
ஆ.
வெளியில நான் ஆனந்தமாக தூங்கிட்டு இருந்தேன். நல்ல நல்ல செருப்பு கழட்டுறதை பார்த்துட்டு அப்படியே தியானத்துக்கு போயிட்டு ரெண்டு கையை இருக்க மூடிக்கிட்டேன்.
ஆ.
அப்படியே இப்படி சேர்ல தானே இப்படி வச்சுட்டு தூங்கணும், அப்படியே அப்படியே வச்சுட்டு இப்படியே இந்த மாதிரி அப்படியே தியானத்தில் போய் முடிக்க முடிய கையை ரெண்டையும் இறுக்கி மூடிட்டு அப்படியே பைய பார்த்தா உள்ளே உட்காந்தா.
ஆ. ஆமாம். ம்.
நான் பாட்டு விட்டேன்.